ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த இடம் பத்திரமாக பதிவு செய்யப்பட்டு நூத்தி இருபத்தி நாலு ஆண்டு நிறைவு செய்யப்பட்டது உள்ளது. பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு செயல் திட்டங்களில் முன்னாள் தலைவர்களும் அரும்பாடுபட்டு இந்த இடத்தை நூத்தி இருபத்தி நாலாவது வருஷமாக தக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். தற்பொழுது இந்த பணியானது, இந்த கட்டட பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு பினான்ஸ், அதாவது பொருளாதார பண வசதி இல்லாதனால இந்த பூச்சு வேலை நடக்காம இருக்கு. இதை வந்து இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பல பேர் காலகட்டங்களில் நம்ம வந்து முயற்சி செய்து கட்ட முடியாமல் போனதனால் இந்த கடந்த மூன்று ஆண்டுகளில் இந்த கட்டடத்தை ஓரளவுக்கு நம்ம உட்கார்ந்து பேசுற அளவுக்கு இந்த கட்டடத்தை இந்த நிர்வாகம் சீரும் சிறப்புமாக செயல்பட்டு வந்துள்ளது. இந்த இந்த இடத்தில் வருங்காலத்தில் கல்வித்துறைக்கும் உங்களுடைய சமுதாய திருமணம் விசேஷ நாள்களுக்கு எல்லாமே அத்தனைக்கும் இங்கு பயன்படுத்தக்கூடிய அளவில் இந்த இடத்தை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறோம். இந்த கட்டட நிதிக்காக உங்களால் முடிந்த அளவு இந்த அருந்ததியர் சமுதாய மன்றத்திற்கு நிர்வாக தலைவர்களை அணுகி உங்களால் முடிந்த நிதி உதவிகளையும் இல்ல பொருளாகவோ இல்ல பணமாகவோ கொடுத்து உதவினால் இன்னும் இந்த மூன்று மாத காலங்களில் இந்த மண்டபத்தை நிறைவு செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே சம் இந்த கட்டட பணி மட்டும் இல்லாமல் சமூக சார்ந்த பணிகளாகவும் கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம் சார்ந்த விஷயங்களில் பெரும் பங்காற்றிக் கொண்டிருக்கிறோம். இங்கே நம்மளோட பகுதியை சார்ந்த எஸ்சி arunthathiyar பகுதி சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு இலவச கல்வி பெற்று தந்திருக்கிறோம். அதுல வந்து நான் ஆதவன் அறக்கட்டளைங்கிற கல்வி நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்கோம். இருபத்தி நாலு ஆண்டுகளை வச்சு நடத்திட்டு இருக்கோம். வருஷ வருடத்துக்கு குறைந்தது ஒரு ஐந்து மாணவர்களாவது இலவச கல்வி நாம் பெற்று தந்து கொண்டிருக்கிறோம். கம்ப்யூட்டர், அதாவது இன்ஜினியரிங் சார்ந்த துறைகளும் சரி, மற்ற துறைகளும் சரி, உங்களுக்கு தேவையான கல்வி சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளும் இலவசமாகவே வழங்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அதுக்கு ஏதாவது உங்களோட உதவி தேவை கல்வி, ஏன்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் arunthathiyar சமுதாயம் முன்னேற முடியும் அப்படின்னா கல்வியை மட்டும்தான் முன்னேற்ற முடியும். கல்வி இல்லைன்னா நம்ம முன்னேறவே முடியாதுங்கிற விஷயத்தை இந்த ஆணித்தரமா வச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.